வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல இன்னைக்கு ரெண்டாவது ப்ரமோ வந்திருக்கு. இந்த சம்பவம் நடந்ததா வந்து முன்கூட்டியே தகவல் வந்தது. அரோராவை போட்டு பொழந்துட்டு இருக்கிறாரு VJS. போன வாரமும் அடிச்சாரு. அரோரா துஷார் ரெண்டு பேரையும் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் வாட்சிங் ஆடியன்ஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் உள்ள இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி எல்லாம் கம்ஃபர்ட்டாக இருக்கா, ஏசிலாம் ஓகேவா அப்படின்னு கேட்டால் தலையாட்டுறாங்க. ஓகே தேங்க்யூன்னு சொல்லிட்டு உட்காந்தாங்க. எப்போ இவங்களை தூக்குவாங்கன்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்கிறோம் நாமளும் வாரம் வாரம். போன வாரமே தூக்கி இருக்கணும். VJS தான் சும்மா இல்லாமல் வந்து டபுள் எவிக்ஷன் அப்படிங்கிறத டீமோட பேசினோம், அப்புறம் சிங்கிள் எவிக்ஷனாக மாற்றிட்டோம் அப்படின்னாரு. போன வாரமே போக வேண்டியவங்க இந்த வாரம் நாமினேஷன்லேயே வரல. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் நாமினேஷனுங்க. இவங்களெல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரில. அதாவது தற்குறிகளாக கூட இருக்கலாம், ஆனால் இவங்க தவிட்டு தற்குறிகள்னுவாங்களே அந்த மாதிரி இருக்கிறானுங்க. ஓப்பன் நாமினேஷன்ல இப்போ சீக்ரெட் நாமினேஷன் அப்படின்னா யார் யாரை பண்ணாங்கன்னு தெரியாம பார்வதியை ஒரு முறை மிஸ் பண்ணிட்டாங்கல்ல, அவங்க பண்ணியிருப்பாங்க, இவங்க பண்ணியிருப்பாங்க, அவங்க பண்ணியிருப்பாங்க அப்படின்னு அந்த மாதிரி யோசிச்சு விட்டா கூட மிஸ் ஆனா கூட பரவாயில்ல அப்படின்லாம். இது ஓப்பன் நாமினேஷன். 2 ஓட்டு போட்டாங்கன்னா காலி, நாமினேஷன்ல வந்துட்டு போறாங்க. அவங்கள போயிட்டு 11 ஓட்டு 13 ஓட்டு இப்படியெல்லாம் போடுறானுங்கன்னா இவங்களை என்ன சொல்றது? இந்த படத்துல எல்லாம் நம்ம பார்ப்போம்ல, 2 குத்து குத்துனாங்கன்னா கத்தியில செத்துருவாங்க. அந்த கேரக்டர், ஒரு கேரக்டர் சாகுதுன்னா செத்ததுக்கு அப்புறம் சில கேரக்டர் வந்து குத்திட்டு இருக்கும். அந்த கேரக்டர் நம்ம என்னன்னு சொல்லுவோம், சைக்கோவா காட்டுறதுக்காக தான் அப்படி செத்ததுக்கு அப்புறமும் குத்துற மாதிரி இல்லை சுடுற மாதிரி எல்லாம் காட்டுவாங்க. எவ்வளோ வெறித்தனமா இருக்கிறான், எவ்வளோ சைக்கோவா இருக்கான் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கிறாங்க இவங்கெல்லாம். செத்துட்டாங்க, அதாவது ரெண்டு ஓட்டு விழுந்தாலே நாமினேஷன்ல வந்துட்டாங்கன்னு தெரியுது. கண் முன்னாடியே உட்காந்துட்டு இருக்கிறாங்க, பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்த்துட்டும் போயிட்டு 11 ஓட்டு 13 ஓட்டு போடுறாங்க. இதுல இப்ப ப்ரமோல பார்க்கும்போது ஒரு 4 பேர் குறை சொல்றாங்கல்ல, அதை பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க. இப்ப அமித் வந்து சொல்றாரு, இங்க வந்து சின்ன சின்ன விஷயங்கள்ல வந்து ஃபோக்கஸ் பண்றாங்க, கேம்ல ஃபோக்கஸ் பண்ணல அப்படின்னு. இவர் அப்ப என்ன சொன்னாரு, அந்த வந்த வைல்ட் கார்டு 4 பேர்லேயே பார்த்தீங்கன்னா இவர் மட்டும் தான் திவாகர் பார்வதிக்கு பதில் பார்த்தீங்கன்னா வியனா அப்படின்னு போட்டிருந்தாரு. இல்லைன்னா வியனா கூட பிரச்சனை இல்லைன்னா அவரும் பார்வதின்னு போட்டிருப்பாரு. அப்ப ஏங்க வந்து எல்லாரும் ஒரே ஆளுக்கு போடுறீங்க ஓட்டு அப்படின்னு கேட்கும்போது காரணம் வேணும்ல அப்படின்னாரு. இப்ப திடீர்னு வந்துச்சு அந்த காரணம். பலூனாக்கா உள்ள இருந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா இதான சொல்லிட்டு இருக்கிறோம். அவங்க என்ன கேம் ஆடுறாங்க, இவங்க ஆடுறது ஃபிளிட் கேம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிளிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஒருத்தர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பச்சையா தெரியுது. உள்ள இருக்கிற திவாகர் பார்வதி கூட இதை பேசியிருக்கிறாங்கல்ல. பார்வதி ஆடுறது அது ஃபேக் கேம்னு வச்சுங்களா, அது வேற. இவங்க ஆடுறது ஃபிளிட் கேம்ல. இந்த கேம் ஆடிட்டு இருக்கவங்கள வந்து உள்ள வச்சிருக்கிறாங்க. ஓப்பன் நாமினேஷன்ல கூட பாத்தீங்கன்னா மிஸ் பண்ணிட்டாங்க. நம்ம என்ன நினைச்சோம்னா, இப்போ துஷாரை வந்து முதல் வாரத்திலே வந்து பிக் பாஸ் கேப்டன்சியை பறிச்சாரு. ஸோ பறிச்சா இவன் பலூனாக்கா விட்டு வெளியே வந்துருவான், கேம் ஆடுவான்னு பார்த்தாங்க. ஆனால் திருந்தவே இல்லை அந்த கேரக்டரு. அப்புறம் கண்டினியூவா பலூனக்கா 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 அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாலா மாலா மாலான்னு பின்னாடியே போவாங்கல்ல, அந்த மாதிரி தான் சுத்திட்டு இருந்தாரு. ஸோ இப்போ அப்படி சுத்தி இருந்தாலும் இப்போ தூக்கி வெளியே போட்டாங்க. இப்போ அமித் வந்து சொல்றாருல இந்த காரணம், இந்த காரணத்தை அப்போ சொல்லியிருக்கலாம்ல.
காரணம் வேணும் அப்படிங்கிறாரு. காரணம் வேணும்னா நாமினேஷன்ல மட்டும்தான் உங்களுக்கு காரணமா? அப்புறம் கேமராலாம் ஆஃப் பண்ணிடுவாங்களா? மக்கள் பார்க்க மாட்டாங்களா? டாஸ்க் வைக்க மாட்டாங்களா? இந்த மாதிரி காரணம்னா 2 ஓட்டு போட்டாச்சுங்க, இனிமே அவங்க தேவையில்லைங்க, நாமினேஷன்ல வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒருத்தர் காரணத்தோட ரெஜிஸ்டர் பண்ணலாம்ல. அப்படி பண்ணவே இல்லை இந்த அமித். அவரை மட்டும் சொல்றது இல்லை, அத்தனை தற்குறிகள் இருக்கிறாங்க. அதனால தான் பலூனக்காவை மிஸ் பண்ணிட்டாங்க. நம்ம நினைச்சிட்டு இருந்தோம் பலூனக்கா விட்டு துஷார் வெளியே வந்தா கேம் ஆடுவான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் காட் ஹேஸ் அதர் பிளான் அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி டீம் ஹேஸ் அதர் பிளான் மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் துஷாரை தூக்கி விட்டாங்க. இப்போ பலூன் அக்கா வந்து போட்டு குத்தி விட்டுருக்காரு, குத்துனா விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஃபர்ஸ்ட் சபரி சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லா ஸ்ட்ராட்டஜியும் தெரியும், ஆனால் விளையாட மாட்றாங்க அப்படிங்கிறாரு. என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணிருக்கிறாங்க அவங்க? அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது டபுள் மீனிங் அப்படி பேசுறது. இன்ஸ்டாகிராம்ல என்ன பண்ணிட்டு இருந்தாங்களோ அதே தானே பண்றாங்க. இன்ஸ்டாகிராம்ல எப்படி ஃபாலோவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோக்கஸ் பண்ணுவாங்களோ அதே தானே எங்கேயும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு ஃபாலோவர் வெளியே போயிருக்கிறாரு, மற்ற ஃபாலோவர்ஸ் எல்லாம் குஷியா இருப்பாங்க. ஏன்னா வந்து இவர் தானே நேரமும் கூடவே சுத்திட்டு இருந்தார்ல. இப்போ கம்ருதீன் கூட பார்த்தீங்கன்னா அங்க டீலக்ஸ்ல இருந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு நான் வர்றதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா அரோரா தான், பாவம் தனியா போறா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னார்ல. இவங்க பண்ண கண்டென்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த கிஸ் பண்ணி ப்ராங்க் பண்றது, கிஸ் ப்ராங்க்லாம் பார்த்துருக்கீங்களா? அது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இந்த பக்கம் திவாகர் கிட்ட, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கம்ருதீன் கிட்ட கொஞ்சம் கண்டென்ட்டு, நைட்டு யாரு பகலுக்கு யாரு அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் துஷார் கூட அந்த மருத்துவ முத்தம் வகையிலான, அப்புறம் அந்த வியூவு எப்படி இருக்கு இதெல்லாம். அந்த பக்கம் எஃப்ஜே கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு பொருளோட ஒப்பிட்டு பேசுறது, இந்த மாதிரி கண்டென்ட்டு. ஸோ இப்போ ஒரு ஃபாலோவர் தான் வெளியே போயிருக்கிறாரு, இன்னும் நிறைய ஃபாலோவர்ஸ்லாம் உள்ள இருக்கிறாங்க. அவங்க ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கிறாங்க. இப்போ கேம் ஸ்ட்ராட்டஜிலாம் தெரியும் அப்படின்றாங்க. என்ன ஸ்ட்ராட்டஜி தெரியுது? என்ன கேம் இவங்களுது? இப்போ அடுத்து வந்து சுபிக்ஷா சொல்கிறாங்க, இங்கே வந்து அவங்களை ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விளையாடுறாங்க அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லை, அவங்க ஃபோக்கஸ் ரொம்ப தெளிவாக இருக்குது. இப்போ கனி சொல்கிறாங்கல்ல, வைல்டு கார்டு வந்தாங்க, அதான் பிரஜன் சாண்ட்ரா ஒரு பேப்பரை கொடுத்து எதுக்காக இந்த சீசனுக்குள்ளே வந்தீங்கன்னு சொல்லிட்டு எழுதுங்கன்னு எல்லாரும் எழுத சொன்னாங்க. அதில் இந்த அரோரா என்ன எழுதியிருந்தாங்க? பைசா பைசாவாம். எல்லாருக்கும் தாங்க பைசா வேணும். எல்லாரும் ஃப்ரீயாக வந்திருக்கிறாங்க, அங்கே சேவை செய்ய வந்திருக்கிறாங்க, எல்லாரும் பைசாக்காக தான் வந்திருக்கிறாங்க, ஃபேம்காக தான் வந்திருக்கிறாங்க. ஆனால் அதை எழுதுறாங்க பாருங்க, அது ஒன்று மட்டும் தான் ஃபோக்கஸ்ன்னு எழுதுறாங்க பாருங்க. பைசா, ஃபாலோவர்ஸ், ஃபேம் வந்துருச்சு வெளியே. ஆல்ரெடி அவங்க சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் ரேட் வந்து பயங்கரமாக ஏறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பைசா இல்லை. ஸோ விஜேஎஸ் கேட்ட கேள்வி என்ன? இது வேற வகையிலையும் இதை பார்க்கலாம். இந்த யார் அந்த பையன் டாஸ்கில் கேட்டாங்கல்ல, இவங்களுக்கு பேமெண்ட்லாம் வேணாம், பஸ் சார்ஜ் கன்வீனியன்ஸ் மட்டும் போதும்னு. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். இந்த ஒரு நாளை மட்டும் தாண்டன்னா போதும், பேங்க்ல வந்து பைசா வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது யாரு அப்படின்னா இவங்க தான். ஃபுல் ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மற்ற கண்டஸ்டன்ட்லாம் இருக்கிறாங்கல்ல, ஆண்கள் குறிப்பாக எல்லாருக்கும் ஃபோக்கஸ் அரோரா மேலே, இவங்களுடைய ஃபோக்கஸ் வந்து பைசா மேலே. அதை ஓப்பனாக வேற சொல்லியிருக்கிறாங்கல்ல.
ஸோ போன வாரமே தூக்கிருக்கலாம். இந்த வாரம் நாமினேஷன்ல இருந்து கூட எஸ்கேப் ஆயிட்டாங்க, வரல, குத்தல. இவனுங்க உண்மையாவே மறந்தானுங்களா, இல்லைன்னா வந்து அரோராவை போயிட்டு எப்படிங்க குத்துறது, அரோரா தாங்க எங்களுக்கான என்டர்டைன்மெண்ட்டு, நாங்க தாங்க ஃபாலோவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு குத்தாம விட்டாங்களா இவங்க? இப்ப வந்து விஜேஎஸ் வந்து சொல்றாரு, இந்த பாருங்க எல்லாரும் உங்க மேல நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க, நீங்க தான் ஆட மாட்டீங்க, வெளியே வரதுன்னா வந்துருங்க, நான் வேணா வரணும்னா சொல்லுங்க, வந்தா பரவாயில்லன்னா சொல்லுங்க, நான் பிக் பாஸ் கிட்ட சொல்றேன், வெளியே நீங்க வந்துடலாம், தாராளமா வெளியே வரலாம் அப்படின்றாரு. இப்படியெல்லாம் சொன்னா அவங்க வருத்தப்படுவாங்க அப்படின்னு இவர் சொல்றாரு போல இருக்கு. கேம் ஆடுவாங்க, யோசிப்பாங்க அப்படின்னு இவர் சொல்றாரு போல இருக்கு. அவங்க அப்படியெல்லாம் வருத்தப்பட மாட்டாங்க, யோசிக்க மாட்டாங்க. எக்ஸ்ட்ரா பைசா தரீங்களா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் சொல்லுவாங்க. அதுதான் அரோரா. ஏன்னா அவங்க ஃபோக்கஸ் ஃபுல்லா பார்த்தீங்கன்னா பைசா பைசா பைசா, இதை தாண்டி என்ன இருக்கு? அப்புறம் ஃபாலோவர்ஸை பிடிச்சா பைசா வந்துரும்ல, உள்ள இருக்கலாம். இப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமா குஷி ஆயிட்டு இருப்பாங்க. திவாகரா இருக்கட்டும், எஃப்ஜேவா இருக்கட்டும், கம்ருதன் ஆகட்டும், அப்பாடா ஒழிஞ்சாண்டா அந்த துஷார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ அந்த இடத்த நிரப்பணும்ல. ஃபர்ஸ்ட் துஷார் இவர் கம்ருதன் பார்த்தீங்கன்னா அரோரா கிட்ட தான் வந்தார் ஸ்கெட்ச் போட்டு. அங்கே துஷார் குறுக்க வந்துட்டான். குறுக்க வந்ததும் பார்த்தீங்கன்னா இவர் அங்கிருந்து அந்த பக்கம் பார்வதி கிட்ட ஜம்ப் அடிக்க வேண்டியதாக போயிடுச்சு. பார்வதி கிட்ட இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா துஷார் இருக்கும்போதே இவர் டபுளா ட்ரை பண்ணலாமா, ஒரு பக்கம் பார்வதி இன்னொரு பக்கம் அரோரா அப்படின்னு ட்ரை பண்ணலாமா அப்படின்லாம் இவர் சொல்லியிருக்காரு. அதை பார்வதியே சொல்லியிருக்கிறாங்க. பார்வதியே ஏன் கம்ருதன் கிட்டே சொல்றாங்க, தனியாக கூட சொல்ல. நீ வந்து நீ ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறதெல்லாம் நீ அங்கே போய் பண்ணு, அதான் உனக்கு கரெக்டாக இருக்கும், என்ஜாய் பண்ணு, நீ நான் உனக்கு செட் ஆக மாட்டேன் அப்படின்லாம் சொன்னவங்க தான் இவங்க. ஸோ இப்போ ரொம்ப ஃப்ரீ ஆயிடுச்சு இல்லைங்க. இப்போ பார்வதி கிட்ட இருந்து அந்த பக்கம் ஜம்ப் ஆனாலும் ஆவார் இவர். திரும்பவும் அவங்க தனியாக திவாகர் கிட்ட வந்து பார்வதி ஃபேக் அலிகேஷனை வச்சாலும் வைப்பாங்க அவங்க. திரும்ப இதையே பார்க்கணும். இப்போ எனக்கு என்னன்னா, துஷாரை தூக்குனதும் அப்படியே விட்டாங்கன்னா பரவாயில்ல, திரும்ப எங்க வயல் கார்டில் கூப்பிட்டு வந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயமா இருக்கு. ஏன்னா போன வருஷம் தானே அந்த ஸ்கிரிப்ட் எல்லாம் பார்த்தோம் நம்ம. அர்ணவ் அந்த அன்ஷிதா ஒன்னா வந்தாங்க லவ் ட்ராக் அப்படின்னு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அதான் முதல்ல ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா அர்ணவை தூக்கிட்டாங்க, செகண்ட் வீக்கே அப்படின்னு நினைக்கிறேன். அர்ணவை தூக்கிட்டாங்க. இப்போ அன்ஷிதா விஷால் இவங்க லவ் ட்ராக் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ அர்ணவ் என்ட்ரி கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சம்பவம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு என்ட்ரி கொடுக்குறாங்க வைல்ட் கார்டில். இப்போ அந்த மாதிரி கொடுப்பாங்களோ? இப்போ அரோரா கம்ருதன் இல்லை அரோரா எஃப்ஜே இந்த மாதிரி ஒரு லவ் ட்ராக் ஒன்று ஸ்டார்ட் ஆக அப்போ வந்து துஷாரா உள்ள விடுவாங்களா? இதுதான் ட்விஸ்டா, இதுதான் ஸ்கிரிப்டா? தயவு செய்து அந்த ஸ்கிரிப்டை மட்டும் பண்ணாதீங்கடா, அதை போன வருஷமே பார்த்துட்டுடா, அப்பயே பிடிக்கலடா அப்படின்னு தான் சொல்ல தோணுது. அப்போயே அது ஒர்க் அவுட் ஆகலை. இது கிளியர் ஸ்கெட்சு, பலூனாக்கா உள்ள வச்சே ஆகணும், அவங்க கண்டென்ட் தேவை, அவங்க சேவை இந்த சமூகத்துக்கு தேவை, அதுவும் பிக் பாஸுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா வச்சுப்பாங்க. இப்போ ஏற்கனவே டபுள் எவிக்ஷன்ல காப்பாத்தின மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் காப்பாற்றி ரொம்ப தூரம் கூட்டு போவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.